ஒரு நாள் மாலை லாரன்ஸ் வழக்கம் போல் இல்லாமல் மாலை ஐந்து மணிக்கே அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு வந்து விடுகிறார். அவர் கதவை தட்டியும் உடனடியாக யாரும் கதவை திறக்கவில்லை. சிறிது நேரம் கழித்து செல்வி கதவை திறந்தாலும் அவள் மிகவும் வருத்தத்துடன் எதுவும் பேசாமல் அறைக்குள் செல்கிறாள். வீட்டிற்குள் இருட்டாக இருப்பதையும் சமையலறையில் ஒரு சிறிய விளக்கு மட்டுமே எரிவதையும் லாரன்ஸ் கவனிக்கிறார். அவர் விளக்குகளை போட்டதும் செல்வி அழுது கொண்டிருப்பதை பார்க்கிறார். என்னவென்று அவர் கேட்டபோது அவள் கட்டுக்கடங்காமல் அழத் தொடங்குகிறாள். சிறிது நேரத்திற்கு பிறகு அவள் சமாதானமடைந்து தனது மன உளைச்சலுக்கான காரணத்தை சொல்கிறாள். தனது தங்கை ஜெசிக்கு அடுத்த வாரம் திருமணம் என்பதையும் அவள் சொல்கிறாள். ஆறு மாதங்களுக்கு முன்பு நடந்த நிச்சயதார்த்தம் உட்பட திருமணம் பற்றி அவளது குடும்பத்தினர் அவளுக்கு தெரிவிக்கவில்லை என்பதால் அவள் மனம் உடைந்து அழுது கொண்டிருக்கிறாள். லாரன்ஸுக்கும் இது பற்றி எதுவும் தெரியாததால் அவரும் ஆச்சரியப்படுகிறார். செல்வியின் பெற்றோர் பணக்காரர்கள். செல்வியும் லாரன்ஸும் கல்லூரியில் படிக்கும் போது காதலித்தனர். லாரன்ஸ் ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதால் செல்வியின் குடும்பத்தினர் அவர்களின் திருமணத்தை ஏற்கவில்லை. செல்வி லாரன்ஸை ரிஜிஸ்டர் ஆபீஸில் திருமணம் செய்து கொண்ட போது சமூகத்திற்காக அவர்களின் திருமணத்தை ஏற்றுக்கொண்டாலும் லாரன்ஸுக்கு மாமியார் வீட்டில் ஒருபோதும் உரிய மரியாதை கிடைக்கவில்லை. இதன் காரணமாக லாரன்ஸ் மாமியார் வீட்டிலிருந்து விலகியே இருந்தார். ஆனால் செல்வியின் மனம் அதை ஏற்க மறுத்தது. அவள் பண்டிகைகளுக்கு தனது தாய் வீட்டிற்கு செல்வாள். தனது குடும்பத்தினர் அவளை ஒரு பகடைக்காக மட்டுமே ஏற்றுக்கொண்டார்கள் என்று அவள் ஒருபோதும் சந்தேகப்படவில்லை. காலம் செல்ல செல்ல அவர்களுக்கிடையே இருந்த இடைவெளி மேலும் அதிகரித்தது. லாரன்ஸ் மாமியார் வீட்டிற்கு செல்வதையே முழுமையாக நிறுத்திவிட்டார். ஏனெனில் அங்கு அவரை தேவையற்ற விருந்தாளியைப் போல நடத்தப்பட்டார். அவர்களுக்கு இடையேயான இடைவெளிக்கு காரணம் பணக்காரன் மற்றும் ஏழைக்கான இடையேயான வேறுபாடு. லாரன்ஸ் பணக்காரனாக இல்லாவிட்டாலும் அவர் ஒரு நடுத்தர வர்க்க மனிதர். அவரால் தன்னுடைய மற்றும் செல்வியின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடிந்தது. அவர்களுக்கு இரண்டு அறைகள் கொண்ட ஒரு பிளாட் மற்றும் ஒரு கார் இருந்தது. அதற்கான தவணைகளை அவர்கள் செலுத்தி வந்தனர். இப்போது செல்வியின் தங்கை ஜெசிக்கு திருமணம் நடக்கவிருக்கிறது. ஆனால் இந்த செய்தி செல்வி மற்றும் லாரன்ஸுக்கு தெரிவிக்கப்படவில்லை. செல்வி அதிர்ச்சியில் இருக்கிறாள். ஆனால் லாரன்ஸ் ஆச்சரியப்படவில்லை. அவளது மாமா மூலம் இந்த செய்தி கிடைத்ததாக செல்வி சொன்னபோது ஏன் இந்த செய்தி முன்னரே தெரிவிக்கப்படவில்லை என்று லாரன்ஸ் வருத்தப்படுகிறார். லாரன்ஸ் தனது மனைவியை சமாதானப்படுத்த முயற்சிக்கிறார். செல்வி, நீ உன் தங்கை ஜெசி திருமணத்திற்கு செல்ல விரும்பினால் செல்லலாம். ஆனால் அங்கு அவமானம் நேர்ந்தால் அமைதியாக திரும்பி வர வேண்டும் என்றும் அவர் கூறுகிறார். மாமியார் வீட்டில் தனக்கு ஒருபோதும் மரியாதை கிடைக்காததால் லாரன்ஸ் தன் மனைவியுடன் செல்ல மறுக்கிறார். லாரன்ஸ் மறுத்த போதிலும் செல்வி தனது தங்கை மீது உள்ள பாசத்தில் தனது தங்கை ஜெசியின் திருமணத்திற்கு செல்கிறாள். அங்கு ஆயிரம் சதுரடி பரப்பளவில் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான வீட்டில் திருமண ஏற்பாடுகள் ஆடம்பரமாக இருப்பதை பார்க்கிறாள். அவள் நுழைவாயிலுக்கு சென்றதும் புதிய காவலாளி அவளை அடையாளம் தெரியாததால் அவளை தடுத்து நிறுத்துகிறான். அவள் யாரை சந்திக்க வந்தாள் என்று காவலாளி கேட்டதும் செல்வி கோபமடைகிறாள். அவள் தானே வாயிலை திறக்க முயற்சிக்கிறாள். ஆனால் காவலாளி அவளை தடுக்கிறான்.
இந்த நேரத்தில் அவளது பெற்றோரும் மாமாவும் வெளியே வருகிறார்கள். அவர்கள் செல்வியை பார்த்ததும் பார்க்காதது போல் காரில் ஏறி செல்கிறார்கள். அவளது மாமா அவளை பார்த்து கோபமாக, நீ ஏன் இங்கு வந்தாய் என்று கேட்கிறார். செல்வியின் மாமா அவளிடம், திருமணத்திற்கு உனக்கு அழைப்பு இல்லாத போது ஏன் வந்தாய் என்று கேட்கிறார். அதற்கு செல்வி, சொந்த பந்தங்களுக்கு அழைப்புதல் தேவையா என்று வாக்குவாதம் செய்கிறாள். அப்போது அவளது அப்பா வெளியே வந்து அவளது ஏழ்மையை காட்டி தனது குடும்ப மரியாதையை குறைத்துவிடக் கூடாது என்று கூறுகிறார். செசியின் திருமணம் மிகவும் பணக்கார குடும்பத்தில் நடப்பதால் அவர்களது மகள் ஒரு சிறிய வீட்டில் வசிக்கிறார். மேலும் அவளது கணவன் ஒரு சாதாரண வேலையை செய்கிறார் என்பதை சமூகத்தில் உள்ள பணக்காரர்களுக்கும் உயர் அதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்த நான் விரும்பவில்லை என்று செல்வியின் அப்பா கூறுகிறார். அவர் செல்வியிடம், நீ ஒரு ரெண்டு பைசாவுக்கும் தேராத பையனை திருமணம் செய்த போதே நீ எங்களுக்கு அந்நியமாகிவிட்டாய் என்று கூறுகிறார். மேலும் லாரன்ஸ் வாங்கும் சம்பளத்தை விட தனது வீட்டில் வேலை செய்பவர்கள் அதிகம் சம்பாதிக்கிறார்கள் என்றும் அவளுக்கும் அவர்களுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்றும் கூறுகிறார். இவ்வாறு கூறிவிட்டு தங்கள் ஷாப்பிங்கை தொடர வேண்டும் என்று கூறி அவளை வழிவிட்டு செல்ல சொல்கிறார். அவர்கள் காரில் ஏறி ஜன்னல்களை மூடிக்கொண்டு சென்று விடுகிறார்கள். செல்வி தனித்து விடப்படுகிறாள். அவளது பெற்றோர் சென்ற பிறகு செல்வி அமைதியாக வீட்டின் வெளியே நடைபாதையில் அமர்ந்தாள். காவலாளி அவளிடம் வந்து அவளை அடையாளம் கண்டு கொள்ளாததற்கு மன்னிப்பு கேட்டார். அதற்கு செல்வி, அது உங்கள் தவறல்ல என்றும் நீங்கள் உங்கள் கடமையை மட்டுமே செய்தீர்கள் என்றும் கூறினாள். காவலாளியின் வாயிலிருந்து சகோதரி என்ற வார்த்தையை கேட்டதும் செல்வியின் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. அவளது சொந்த பெற்றோரே உறவை துண்டித்து விட்ட நிலையில் ஒரு அந்நியன் அவளிடம் மனித நேயத்தை காட்டியதாக அவள் உணர்ந்தாள். காவலாளி அவளுக்காக ஒரு ஆட்டோவை நிறுத்தி அவளை பத்திரமாக வீட்டிற்கு அனுப்பி வைத்தான். செல்வி வீடு திரும்பினாள். வீட்டிற்கு வந்ததும் அவள் லாரன்ஸிடம் நடந்ததை சொல்லி அழுதாள். அவனிடம், நான் உன்னுடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். எனக்கு இனிமேல் நீங்க மட்டும் போதும். இனி நான் என் தாய் வீட்டிற்கு ஒருபோதும் செல்ல மாட்டேன் என்று கூறினாள். செல்வியின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. அதோடு கதை முடிவடைகிறது.